வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி எந்த நேரத்தில் அமைச்சாரோ அமித்ஷா தெரியல. இன்னைக்கு வரைக்கும் உட்கட்சி பிரச்சனைகள், மற்றபடி ஆளாளுக்கு ஒரு கருத்து. அமித்ஷா வந்து மதுரையில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டதா ஒரு கருத்து. உடனே அது மிகப்பெரிய பிரபலயமாகி ஐம்பது தொகுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டார். மற்றபடி அதன் அடிப்படையில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அதைத்தான் அமித்ஷா சொன்னார் அப்படின்னு ஒரு வெளிப்பாடான ஒரு பேச்சு. உள்கட்சியாக கேட்கக்கூடிய சமயத்தில் அமித்ஷாலாம் அப்படி சொல்ல கிடையாதுங்க. ஏன்னா நாங்கள் கூட்டணியாக வெற்றியா பெற்று மிகப்பெரிய ஒரு ஆட்சியை அமைப்போம் தான் நாங்கள் சொன்னோம் ஒழிய கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னா சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கருத்து. இதை பார்த்து விட்டு அதிமுகவுக்குள்ள ஏகப்பட்ட பிரளயங்கள், பூகம்பங்கள். ஆமாம், ஆர்பி உதயகுமார் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டார், எத்தனை பேர் சொன்னாலும் சரி எடப்பாடி தான் முதலமைச்சர், எடப்பாடி தமிழ் தலைமையில தான் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டாரு. அடுத்து செல்லூர் ராஜு, அதெல்லாம் கிடையாதுங்க, யார் என்ன சொன்னாலும் சரி எடப்பாடி தான் முதலமைச்சர் அவர். அதையெல்லாம் விட இன்னும் ரெண்டு படி மேலே ராஜேந்திர பாலாஜி, அதெல்லாம் கிடையாது, மதவாதம் இருக்கக்கூடிய இடத்துக்கு எடப்பாடி வரவே மாட்டார். யார் சொல்றது? ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு. மதவாதம் இருக்கும் இடத்துக்கு எடப்பாடி வரவே மாட்டார், சிறுபான்மை மக்கள் எங்கள் பக்கம்தான் இருப்பார்கள். என்ன கூட்டணி ஆட்சிங்கிறதெல்லாம் யார் சொன்னது? அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியும், எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு அவரு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார் ராஜேந்திர பாலாஜி. அவர் சொன்ன கருத்துல ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மதவாதம் இருக்கும் இடத்தை எடப்பாடி வரமாட்டாராம், பாஜக என்றாலே மதவாதம் தான், ஆர்எஸ்எஸ் கும்பல், சனாதன போக்குள்ள கும்பல் அப்படிங்கிறப்ப இவர் சொல்றது என்ன அடிப்படை அப்படிங்கிறது தெரியல. மதவாதம் உள்ள இடத்தில் எடப்பாடி வரமாட்டார்னா அப்புறம் எப்படி பாஜகவை நோக்கி அதிமுக ஒத்துழைத்தார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒருவேளை என்ன அடிப்படை அப்படிங்கிறது இருக்குல்ல. ராஜேந்திர பாலாஜிக்கு பாஜகவை பற்றி தெரியுமா அப்படிங்கிறது தெரியலையே. இந்திய முழுக்க அவர்கள் மதவாதத்தை தான் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் கும்பலின் மிகப்பெரிய ஒரு கிளையான ஒரு பிரிவு தான் பாஜக. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மதவாதம் இருக்கும் இடத்தை எடப்பாடி வரமாட்டார்னா அப்புறம் என்ன, நீங்க கூட்டணி விலக்கி கொள்ள போகிறீர்களா அப்படிங்கிற கேள்விதான் இனி வரும். அடுத்தது கௌதமி, அதிமுகவிட கொள்கை பரப்பு செயலாளர். அவர் இன்னும் ஒருபடி மேலே போய் அதெல்லாம் கிடையாது, யார் சொன்னது, அது அவரவர்களுடைய கருத்து அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு நிலைப்பாடு. இதுக்கு இடையில இன்னொரு மிகப்பெரிய ஒரு க ஒரு புரளியா அது உண்மையான்னு தெரியல. அண்ணாமலை வந்து மோடிக்கு கடிதம் எழுதிட்டார். அதாவது மினிமம் எழுபத்தெட்டு தொகுதி நம்ம கேட்கணும் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காராம் அண்ணாமலை. அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், மோடிக்கல்ல அமித்ஷாவுக்கு. எழுபத்தெட்டு தொகுதி நம்ம வாங்கணும்ங்க. ஏன்னா ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற பிர பிரச்சனையின் அடிப்படை தொகுதி வாங்கினாதான் நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடியும். ஏன்னா பல தேர்தல்களில் வந்து நம்ம ரெண்டாம் இடத்துலையும் அதிமுக மூணாம் இடத்துலையும் வந்திருக்குது. பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்க்கக்கூடிய சமயத்தில் அதிமுக பத்தொம்போது புள்ளி நாலு சதவீதம், பாஜக பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடிதம் எழுதியதாக ஒரு தகவல். உடனே இதை கேட்கக்கூடிய சமயத்தில் இதை பார்த்த அதிமுக வக்கீல் மணிகண்டன் சும்மா தாறுமாறாக எகிரிட்டார். இது வந்து அண்ணாமலையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு, கூட்டணியை உடைக்கிறதுக்கு தான் அண்ணாமலை இருக்கிறாரு. மற்றபடி மதுரையிலே வந்து அண்ணாமலையை அமித்ஷா எச்சரித்தார், இன்னும் அவர் அடங்கவில்லை. அண்ணாமலை என்ன தேர்தல் பொறுப்பாளரா என்ன? அவர் பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு கிடையாது. ஏன்னா முப்பதாம் தேதி ஏற முப்பதாம் தேதியே பொதுக்குழு உறுப்பினராக அந்த முப்பத்தி ஓரு பொதுக்குழு உறுப்பினர்களை அண்ணாமலை ஒருத்தர், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அண்ணாமலை வந்து நேரடியாக எதையும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றபடி வந்து அவர் அதிமுக பாஜக கூட்டணி உடைக்க பார்க்கிறார். அதிமுகவை அழிக்க வந்தவர் தான் அண்ணாமலை. பாஜகவை கால் ஊன்றாமல் தடுத்து கொண்டிருப்பதான் அண்ணாமலை போட்டு பகிரங்கமான ஒரு பேச்சு. யாரு? அதிமுக வக்கீல் மணிகண்டன். இதையெல்லாம் கேட்டு அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். ஆனால் இந்த இந்த மாதிரி கடிதம் எழுதியதாக சொல்வதெல்லாம் வந்து உண்மை இல்லை, இதெல்லாம் புரளி. என்ன நான் வந்து மொ டோட்டலாக வாயை மூடிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் பேசுனாலே வந்து எங்கே பார்த்தாலும் பஞ்சாயத்தாக வந்துக்கிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுறது? அதனால் வந்து பாஜக நிறைய சீட்டில் போட்டியிட வேண்டும், அதுதான் வந்து நாங்கள் விரும்பக்கூடிய விஷயம். எழுபத்தி எட்டு சீட்டா ஐம்பது சீட்டா அப்படிங்கிறது தெரியாது, நிறைய சீட்டில் போட்டியிட வேண்டும். மற்றபடி நான்லாம் வந்து அமித்ஷாவுக்கு கடிதம் எழுத கிடையாது. ஏன்னா பொதுவாக வந்து ஒரு டோட்டலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் பிஜேபியினுடைய கொள்கை அதிமுக கொள்கை வெவ்வேறு முரண்பாடு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இரண்டு பேரும் ஒன்றாக இருந்து நாம் செயல்படக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயமா சொல்லியிருக்கார். அதாவது இதிலே வந்து பலவிதமான பிரிவுகள் நம்ம ஊன்றி கவனிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்துட்டு இருக்கு. அண்ணாமலையோட கடைசி வார்த்தையை சொல்லிட்டார். இதையெல்லாம் விட நயினார் நாகேந்திரனும் சென்னையில் பேட்டி கொடுத்துருக்கிறார். அதாவது வந்து என்னதான் வெற்றி அடைஞ்சாலும் சரி, இபிஎஸ் தலைமையில தான் கூட்டணி, மற்றபடி இபிஎஸ் தான் வந்து முதலமைச்சர், என்ன கூட்டணி கட்சியின் ஆட்சி தான் கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. மற்றபடி டிடிவி அதனுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடி தினகரன் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதிமுக இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறது, மற்றபடி வந்து இதில் ஒன்றுமே பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், ஆமாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, கூட்டணி ஆட்சி வைத்துக்கொள் என்ன தவறு இருக்கிறது, அவ்வளோ பெரிய கட்சின்னு சொல்கிறாங்க அதிமுகவை, அது வந்து பாஜகவோடு இணைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம். இந்த மாதிரி பலவிதமான ஒரு கருத்துக்களின் அடிப்படையில் இன்னைக்கு வந்து பாஜக அதிமுகவோட கூட்டணி சின்ன பின்னமாகி மாறப்போகிறதா அல்லது வேறு விதமான மிகப்பெரிய ஒரு விலகலின் வெளிப்பாடா, அது ஒரு தகவல் வேற போயிட்டு இருக்கு. எடப்பாடி வந்து கடைசி வரை அதிமுக இது பாஜக கூட்டணி இருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வேற போயிட்டு இருக்கு. எப்போ எந்த வகையிலும் எடப்பாடி அதிமுகவை பாஜகவை விட்டு கூட்டணி விலகிக் கொள்வார். விலக்கிக் கொள்வதற்கு எந்த ஒரு விஷயத்திலும் அவருக்கு பலவிதமான விஷயங்கள் உடன்பாடு இல்லாவிட்டாலுமே கூட இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம், மற்றபடி எழுபத்தெட்டு சீட்டு ஐம்பது சீட்டு அப்படிங்கிற விஷயத்துல எடப்பாடிக்கு உடன்பாடு இல்லை. அதனால வந்து எந்த நேரத்திலும் எடப்பாடி பாஜக கூட்டணி விட்டு விலகுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து பலவிதமான ஒரு தகவலின் அடிப்படையில் இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. இந்த பொழப்புல இன்னொரு தகவல் வேற, எடப்பாடி சொல்றார், எங்கள் கூட்டணியை நோக்கி நிறைய கட்சிகள் வந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறாரு. ஆமா, இருக்கக்கூடிய கட்சியே முற ஒரு மெயின்டைன் பண்ணி முரண்பாடு இல்லாமல் கொண்டு செல்வதற்கு அதிமுகவும் தகுதி இல்லை, பாஜகவுக்கும் தகுதி இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இருக்கக்கூடிய வேறு சில கட்சிகள் வந்துச்சு அப்படின்னா என்ன, இந்த முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கழட்டி விட்டாங்க பாருங்க புரட்சி பாரதம், அது மாதிரி ஒரு சீட்டு கூட கொடுக்காம அவங்க வந்து விழுப்புரத்தில் மாநாடு ஏற்ப ஏற்படுத்தி எடப்பாடியை கூப்பிட்டு வச்சு கட்டாயமாக பேசினாங்க, ஒரு சீட்டாவது தருவார் அப்படின்னு. ஒரு சீட்டு கூட தரல புரட்சி பாரத கட்சிக்கு. அந்த மாதிரி பலவிதமான கட்சிகள் வருவதெல்லாம் பெருசு கிடையாது. ஏன் இந்த மற்ற கட்சியும் இருக்குல்ல, பாஜக கூட்டணி கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் ஐஜேகே, ஏசிஎஸ், மற்றபடி இன்னும் ஏகப்பட்ட உதிரி கட்சிகளாக இருக்குது. ஜி கே வாசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார், ஆமாம் கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொல்லி போட்டு அவரும் சொல்லிட்டாரு. மற்றபடி ஐஜேகே ஒன்றும் வாயை திறக்கல, ஏசிஎஸ் ஒன்றும் வாயை திறக்கல. பொதுவாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமம் அந்த கூட்டணி கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் எப்படியும் ஒரு ஐம்பது சீட்டாவது கேட்பாங்க. அதற்கு மேலே கூட்டணி கட்சியில் இருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு எப்படியும் ஒரு எண்பது சீட்டாவது கேட்பாங்க. மினிமம் ஒரு எழுபத்தி எட்டு சீட்டு. அண்ணாமலை வந்து கடிதம் எழுதி தான் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒரு எழுபத்தி எட்டு சீட்டாவது கேட்டால் தான் அவங்க வாங்கிக்கிட்டு ஐஜேகே மற்றபடி வந்து ஏசிஎஸ் போட்டு துண்டு துண்டாக பிரித்து தர முடியும். ஜி கே வாசனுக்கு தரணும் இல்லையா? ஆமாம், இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பாமகவுடைய நிலைப்பாடு வேற இருக்கு. அது அதிமுகவுடைய ஒரு கொள்கையின் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் டிடிவி சொல்றாரு, பாமகவுடைய பஞ்சாயத்தில் பாஜ பாரதிய ஜனதா ஏன் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக பேசி, அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பாமக பாஜக பக்கம் வந்துவிடுமோ அப்படிங்கிற ஒரு தகவல் இதில் இருக்குது. ஆக இவர்களுடைய ஆரம்ப நிலையே சரியில்லை அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் இவர்களின் கூட்டணி எவ்வாறு வெற்றி அடையும் அப்படிங்கிறது இப்பவே தெரியுது. கட்டாயமா ஆரம்பமே குழப்பம். ஏதோ ஒரு பழமொழி சொல்ல, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிறப்ப கடைசியில எப்படிப்பட்ட இவர்கள் கோணலாக ஒரு வெற்றியை பெறாவிட்டாலும் கோணலான ஒரு தோல்வியை கட்டாயமாக தழுவுவார்கள் என்பதுதான் இதனுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.